சிறுபான்மை மக்களின் சிந்தை நிறை தலைவர், திராவிட பொன்னாட்டின் தன்னேரில்லா முதலமைச்சர், மாண்புமிகு கழகத் தலைவர், மக்கள் முதல்வர் மனிதநேய விழாவினுடைய துவக்கமாக ஏறத்தாழ சென்னை கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தொடர் நிகழ்வாக அருமையண்ணன் 75 நிகழ்வுகளை வடிவமைத்து இன்றைக்கு 69வது நிகழ்வாக பிறை வணக்கம் நம் இணக்கம் தோள் தழுவி கை கொடுக்கும் என்கிற தலைப்பில் நம்முடைய இனமான தலைவர் மாண்புமிகு முதல்வருடைய பிறந்த தினத்தை கொண்டாடக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு அவர்களுக்கு உலமாக்கல் மற்றும் இஸ்லாமியர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கிட வர தலைநகர் கழகத்தின் சாரதி எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சரும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழும தலைவருமான பெரும் மரியாதைக்குரிய அருமையண்ணன் PKS அவர்களே, இந்த எளிய நிகழ்வுக்கு வருகின்ற சிறுபான்மை மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க வீட்டிருக்கக்கூடிய மாண்புமிகு திருவள்ளூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் மாண்புமிகு சிறுபான்மை நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சருமான பெரும் மரியாதைக்குரிய அருமையண்ணன் மாண்புமிகு சாமு நாசர் அவர்களே, கழகத்தினுடைய தலைமை நிலைய செயலாளர் பெரும் மரியாதைக்குரிய பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தினுடைய தலைவர் பெரும் மரியாதைக்குரிய அருமையண்ணன் துறைமுகம் காஜா அவர்களே, இனிய நிகழ்வுகளை பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருநகரத்தினுடைய போற்றுதலுக்குரிய மேயர் அருமை சகோதரி பிரியா ராஜன் அவர்களே, வருகை தர இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் MP அவர்களே, இந்த இனிய நிகழ்வுக்கு வருகை சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அருமையண்ணன் ராஜசேகர் அவர்களே, மேற்கு பகுதியினுடைய செயலாளர் அருமையண்ணன் முரளி அவர்களே, தொகுதியினுடைய பொறுப்பாளர் நரேந்திரன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் விஜயகுமார் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் அருமையண்ணன் தேவன் அவர்களே, மண்டல குழு தலைவர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் ஸ்ரீராமுலு அவர்களே, மாநில சிறுபான்மை பிரிவினுடைய துணை செயலாளர் LPM Shekhar Abdullah அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் கலைச்செல்வி அவர்களே, இளைஞரணியுடைய துணை அமைப்பாளர் தம்பி ஜெகதீஷ் அவர்களே, தொண்டர் அணியுடைய அமைப்பாளர் தம்பி விஜயகுமார் அவர்களே, பொறியாளர் அணியினுடைய மாவட்ட அமைப்பாளர் விநாயகம் அவர்களே, மாவட்ட தொழில்நுட்ப அணியினுடைய அருமை தம்பி பிரதீப்குமார் அவர்களே, மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் சம்பத்குமார் அவர்களே, மாமன்ற உறுப்பினர்கள் பரிமளம் அவர்களே, நவீன் அவர்களே, ராஜேஷ் ஜெயின் அவர்களே, பகுதி கழக நிர்வாகிகள் அருமையண்ணன் சுந்தரம் அவர்களே, சந்தியா அவர்களே, தமிழ்வாணன் அவர்களே, சந்தானலட்சுமி அவர்களே, அண்ணன் ஜெயராமன் அவர்களே, ஜனார்த்தனன் அவர்களே, KR Aparanji அவர்களே, முத்துக்குமார் அவர்களே, வட்டக்கழகத்தினுடைய ஆட்சி செயலாளர்கள் சத்யநாராயணன் அவர்களே, புகழேந்தி அவர்களே, அஸ்லாம் அவர்களே, கதிரவன் அவர்களே, பரத்குமார் அவர்களே, ஜெய்சங்கர் அவர்களே, கதிரவன் அவர்களே, ரவிச்சந்திரன் அவர்களே, ராமமூர்த்தி அவர்களே, அண்ணாதுரை அவர்களே, சதீஷ்குமார் அவர்களே, சேப்பாக்கம் பிரபாகரன் அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் கவியரசு அவர்களே, பார்த்திபன் அவர்களே, மேலும்.